Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய ஆவணி மாதம் பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு இந்த ஒன்றை செய்ய மறக்காதீர்கள். அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பௌர்ணமி அப்படின்னாலே அனைத்து குலதெய்வங்களுக்கும் மிகவும் உகந்த நாள் இந்த பௌர்ணமி நாள். உங்களுக்கு ஆண் தெய்வமா இருந்தாலும் சரி, பெண் தெய்வமா இருந்தாலும் சரி, அனைத்து தெய்வங்களையும் வழிபாடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த பௌர்ணமி நாள். ஒவ்வொரு மாதத்துல வர்ற பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. அப்படி வரக்கூடிய ஆவணி மாதத்தின் பௌர்ணமிக்கு என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய ஆவணி மாதம் பௌர்ணமி இரண்டு நட்சத்திரங்களை உள்ளடக்கி இருக்கு. முதல்ல காலை நேரத்துல பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரமும், அதற்கு பிறகு பத்து மணிக்கு மேல அவிட்ட நட்சத்திரமும் நமக்கு வருகின்றது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு. இந்த நட்சத்திரத்துல நம்ம வழிபாடு செய்யும் போது, விளக்கு ஏற்றி நம்ம குலதெய்வத்தை மனதார நினைக்கும் போது ஒவ்வொரு பலன்கள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஆதிபரா சக்தியின் பதினாறாவது வடிவமாகிய மகா திரிபுர சுந்தரியாக நமக்கெல்லாம் காட்சி கொடுப்பதாக ஒரு ஐதீகமும் இருக்கு. இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில நம்ம குலதெய்வத்தை வணங்குறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நாளா முயற்சி செய்து எனக்கு ஒரு காரியமே நடக்கவே மாட்டுது அப்படிங்கிறவங்க கூட அந்த காரிய வெற்றி அப்படிங்கிறது கட்டாயம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, கடன் பிரச்சனை தீரும், பண வரவு அதிகரிக்கும், திருமண தடைகள் நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். இத்தனை அற்புதமான பலன்களையும் நமக்கு பெற்று தரக்கூடியதுதான் இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல நம்ம செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு. சின்ன வழிபாடு தான், எளிய வழிபாடு தான், ஆனா பலன் அதிகம். நமக்கு மட்டும் இல்ல, நம்ம சந்ததியினரையும் காத்து நிக்கிற ஒரு தெய்வத்திற்கு நம்ம வீட்டுல செய்யக்கூடிய இந்த வழிபாடு கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தையே அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய வழிபாடாக இந்த வழிபாடு இருக்கும்.
ஆவணி பௌர்ணமி எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை.
இப்போ அதிகாலை மூணு ஏழு முதல் மறுநாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒன்று ஒன்பது வரைக்கும் நமக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது இருக்கு. இதுல இரண்டு நட்சத்திரங்கள் நமக்கு வருகின்றது. ஆவணி திருவோணம் காலையில ஒன்பது எட்டு வரைக்கும் இருக்கு. அதற்கு பிறகுதான் ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கின்றது.
இந்த ஆவணி பௌர்ணமியில முடிஞ்சவங்க பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு
உங்க குலதெய்வத்தை அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது வணங்கி பாருங்க. எப்போதுமே நம்ம சேனல்ல சொல்றது பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறதுலாம் உங்களோட தனிப்பட்ட விஷயம். எந்த கடவுளுமே நான் உங்க உடலை வருத்தி கொண்டு எந்த ஒரு வழிபாடும் செய்யணும் அப்படிங்கறத கடவுள் எதிர்பார்க்கறதே கிடையாது. அதுவும் குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் நம்மலாம் குலதெய்வத்திற்கு குழந்தைகள் மாதிரி. நம்ம கஷ்டப்பட்டு தான் குலதெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. மனசார நினைச்சாலே போதும். ஆனா இந்த வரக்கூடிய ஆவணி மாதம் பௌர்ணமியில பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த நேரத்துல நம்ம குலதெய்வத்தை நினைத்து வணங்கும் போது பௌர்ணமியும் திருவோணமும் சேர்ந்து இருக்கும் நேரத்தில் நம்ம குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றி வணங்கும் போது கண்டிப்பா எந்த குறையுமே இல்லாத ஒரு வாழ்க்கை அமையும். சந்திரனின் சந்தோஷ நிலையை குறிக்கிறது தான் இந்த திருவோண நட்சத்திரம். அதனால நம்ம குடும்பம் எப்போதும் சந்தோஷமாகவே இருப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடியதுதான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதனால முடிஞ்சவங்க பௌர்ணமி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு இரண்டே இரண்டு மண் அகல் தீபம் உங்க குலதெய்வத்தின் பெயரை சொல்லி ஏற்றி மனதார உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வேண்டிக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்க முடியாதவங்க கூட திங்கட்கிழமை காலையில ஆறே கால்ல இருந்து ஏழே கால் வரைக்கும் நல்ல நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்திலேயாவது உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு இரண்டு மண் அகல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க. கண்டிப்பாக இதே பலன் உங்களுக்கு கிடைக்கும். மாலை நேரத்துல பௌர்ணமி அப்படின்னாலே முழு நிலவின் ஒளியில் மாலை நேரத்தில் நம்ம வழிபாடு குலதெய்வத்தை வழிபாடு செய்வது மேலும் சிறப்பு. மாலை நேரத்தில் உங்க குலதெய்வ படத்தை ஒரு மனை வைத்து அதன் மேல ஒரு துணி விரிச்சு உங்க குலதெய்வ படம் வச்சுக்கோங்க. குலதெய்வ படம் இல்லாதவங்க கூட நிறை சொம்பு நீரை உங்க குலதெய்வமா பாவித்து வணங்கலாம். பக்கத்திலேயே மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வெத்தலை மேல வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு பழம் வச்சுக்கோங்க. இந்த பௌர்ணமி வழிபாட்டை கண்டிப்பாக உங்க குழந்தைங்களோட இந்த முறை செய்து பாருங்கள். ஏன்னா ஆவணி அவிட்டம் இந்த மாதம் நமக்கு வருகின்றது பௌர்ணமியோட சேர்ந்து. ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது புது நூல்கள் கற்பதற்கு, படிப்பு விஷயமா படிக்கிற குழந்தைங்க குலதெய்வத்தை இந்த நேரத்துல வணங்கும் போது கண்டிப்பா அவங்களுக்கு படிப்பில் மேன்மை அடையும். இந்த பூணல் கயிறு போடுறவங்க எல்லாம் இந்த ஆவணி அவிட்டம் அன்னைக்கு புது பூணல் மாற்றி கொள்ளுவாங்க. அது அவங்க குடும்பத்திற்கு மேலும் அனைத்து வித நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் அவங்களுக்குள்ள இருக்கு. அதனாலதான் ஆவணி அவிட்டம் அன்னைக்கு புது பூணல் மாற்றிக்கொள்ளும் பழக்கம் இருப்பவர்கள் தாராளமாக மாற்றிக்கொள்ளுங்கள். குலதெய்வ படம்லாம் வைத்த பிறகு நாணயம், பூக்கள் மற்றும் குங்குமம். உங்களுக்கு ஆண் குலதெய்வம் அப்படின்னா நீங்க விபூதி மற்றும் சந்தனத்தை பயன்படுத்தலாம். பெண் குலதெய்வம் என்றால் தாராளமாக குங்குமத்தை பயன்படுத்தலாம். இந்த மூன்று பொருளும் சேர்த்து ஒரு நூத்தி எட்டு முறை உங்கள் குலதெய்வ போற்றி சொல்லலாம். அல்லது இந்த ஒவ்வொரு பொருளுக்கும் இப்ப குங்குமம்னா இருபத்தி ஏழு முறை அல்லது ஐம்பத்தி ஒரு முறை சொல்வது நல்லது. அதே போல பூக்களால் நம்மளால எத்தனை முறை வேணாலும் அர்ச்சனை பண்ணலாம். பூக்களுக்கு கணக்கே கிடையாது. நாணயங்கள் இருபத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, நூத்தி எட்டுங்கிறது இன்னுமே சிறப்பு. நூத்தி ஒண்ணு அல்லது நூத்தி எட்டு அப்படிங்கிறது சிறப்பு. ஒரு ரூபா நாணயமாக கூட இருக்கலாம். ஒரு ரூபா நாணயம் ஒரு நூத்தி எட்டு நாணயம் தனியாக மாதம் மாதம் பௌர்ணமிக்காகவே நீங்க வச்சுக்கலாம்.
ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் ஐந்து ரூபாய் நாணயங்களை அர்ச்சனைக்கு பயன்படுத்துவது சிறப்பு. இப்போ உங்கள்கிட்ட ஒரு ரூபாய் நாணயம் நூத்தி எட்டு இருக்கு, அதை இந்த மாதம் அர்ச்சனைக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதற்கு அடுத்த மாதம் பௌர்ணமிக்கும் இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை அர்ச்சனைக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். இப்படி நம்ம குலதெய்வத்திற்கு அர்ச்சனை பண்ணதை மறுமுறை பயன்படுத்தி பயன்படுத்தி நம்ம வீட்டுல அந்த நாணயங்கள் இருக்க இருக்க நம்ம வீட்டுல கட்டாயம் செல்வ நிலை அப்படிங்கிறது உயர்ந்து கொண்டே இருப்பதை கண் கூட நம்மளால பார்க்க முடியும். பௌர்ணமி குலதெய்வ வழிபாடை பற்றி நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு செய்யறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த விளக்கு ஏற்ற முறையெல்லாம். தெரியாதவங்களுக்காக ஷார்ட்டா சொல்லிடுறேன். முதல்ல நீங்க முத நாளே இருந்தாலும் சரி, இல்ல திங்கட்கிழமை நிலைவாசலையும் சுத்தமாக துடைத்து, சுத்தமான தண்ணீர்ல துடைச்சு பன்னீர் சந்தனம் குங்குமத்தால பொட்டு மங்களகரமாக பொட்டு வைத்து மாக்கோலம் போட்டிருக்கணும். அதற்கு பிறகுதான் நம்ம மனை வைத்து சுவாமி படம் வைத்து இந்த அர்ச்சனை எல்லாம் செய்யணும். அதே மாதிரி நிலைவாசல்ல முதல்ல விளக்கு ஏற்றிய பிறகு உங்க குலதெய்வ விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, நீங்க இந்த படத்துக்கு பக்கத்துல இரண்டு குத்து விளக்கு வைக்க விருப்பப்பட்டால் தாராளமாக வைக்கலாம். இல்லைங்க எங்களால அஹ் குத்து விளக்கெல்லாம் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க கூட இரண்டு மண் அகல் விளக்கு நீங்க ஏற்றிக்கொள்ளுங்கள். காலையில ஏத்துனீங்க பாத்தீங்களா, அந்த இரண்டு விளக்கு கூட நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். சுவாமி படம் வச்சாச்சு, விளக்கு ஏத்தியாச்சு, சுவாமிக்கு அர்ச்சனை எல்லாம் முடிச்சாச்சு. அதற்கு பிறகு சுவாமிக்கு படையல் பொண்ணு வாழை இலை விரிச்சு அந்த இலையில சக்கரை பொங்கல் மற்றும் மாவிளக்கு போடுவது சிறப்பு. பானகம் வைப்பதும் நல்லது. இதெல்லாம் உங்களால மூணுமே செய்ய முடிஞ்சா செய்யுங்க. இல்ல செய்ய முடியாதவங்க கூட கண்டிப்பா சர்க்கரை பொங்கல் மட்டும் வைத்து கற்கண்டு வச்சுக்கோங்க. வைத்து தீப தூப ஆராதனை காமிச்சு உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். அவ்வளவுதான் இந்த எளிய வழிபாடு. ஒரு சிலர் வந்து தேங்காய் உடைக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. உங்க வீட்டுல ஆண்கள் இருந்தால் குலதெய்வத்திற்கு முதன்மையானவர்கள் ஆண்கள் தான். அதாவது பெண்களா இருக்கும்போது கணவர், தந்தை இவங்க எல்லாரும் வந்து தேங்காய் உடைப்பதே சிறப்பு. அவங்க எல்லாம் இருந்தாங்க உங்க வீட்டுல அப்படின்னா நீங்க படையல் போட்ட பிறகு தேங்காய் உடைத்து அதற்கு பிறகு தீப தூப ஆராதனை காமிச்சுக்கலாம். இல்லைங்க அவங்க எல்லாம் வேலைக்கு போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க படையல் வைத்து தீப தூப ஆராதனை காமிச்சு சுவாமிக்கு நீர் விளாவிட்டு உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான் இந்த எளிய வழிபாடு. கட்டாயம் செஞ்சு பாருங்க, கை மேல பலன் கொடுக்கும். ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நம்ம வழிபாட்டு முறைகள் எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பதிவு தொடர்ந்து மாதம் மாதம் கொடுத்துட்டு இருக்கோம். அதை பலருமே பார்த்துட்டு இருக்கீங்க. அதை செஞ்சு பலருமே வாழ்க்கையில பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இதை பாக்குற நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த மாசம் செஞ்சீங்கன்னா அடுத்த மாசத்திலே கண்டிப்பா உங்களுக்கான ஒரு மன திருப்தி, உங்களுக்கான ஒரு வழிபாட்டுக்கான பலன்கள் கட்டாயம் தெரியும். குலதெய்வத்தை நம்புங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மற்றொரு குலதெய்வ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Saran Krishna YouTube channel.